Welcome to our channel Budget Brilliance. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Budgeting எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி. பட்ஜெட் தான் நம்மளோட லைஃப் ஸ்டைலை நிர்ணயிக்க போகிற ஒரு விஷயம். ஸோ அந்த பட்ஜெட்டை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். உங்களில் எத்தனை பேர் fifty thirty twenty rule use பண்ணுறீங்க? அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களோட நீட்ஸ்க்கும், தேர்ட்டி பர்சன்ட் உங்களோட வாண்ட்ஸ்க்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களோட சேவிங்ஸாகவும் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க? இது உங்களுக்கு உண்மையிலேயே ஒர்க் ஆகுதா? நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இது இந்தியன்ஸ்க்கு இந்த ரூல் ஒர்க் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான ஒரே ஒரு ரீசன் சொல்கிறேன், இந்தியாவோட எஜுகேஷன் காஸ்ட். இந்தியாவோட எஜுகேஷன் காஸ்ட் வந்து ரொம்ப ஹை. ஈவனை வந்து கிண்டர் கார்டனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லேக்ஸில் இப்போ காஸ்ட் ஆகுது. ஸோ ஜாப்பனீஸ் மெத்தடான கேகாபுவை கொஞ்சம் ரீடிசைன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அது எப்படி உங்களுக்கு பெர்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Fifty twenty five twenty five, அதாவது உங்களோட ஆஃப்டர் டேக்ஸ் இன்கமோட ஃபஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டை ஃபஸ்ட் பார்ட்டாகவும் அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட்டை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிறோம். அதாவது twenty five percent twenty five percent. For example, உங்களோட சேலரி ஃபிஃப்டி தௌசண்டாக இருந்ததுன்னா அதில் ஃபஸ்ட் பார்ட் வந்து twenty five thousand, balance twenty five தௌசண்டை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிறோம், twelve thousand five hundred twelve thousand five hundred. இப்போ நம்ம ஃபஸ்ட் பார்ட் பார்க்க போகிறோம். அந்த ஃபஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஃபோர் கேட்டகரிஸாக பிரிக்கலாம். Needs, wants, cultural expenses, unexpected expenses, இந்த மாதிரி நம்ம நாலு பார்ட்ஸாக நம்ம பிரிச்சுக்கலாம். நீட்ஸ் அப்படின்னா நம்மளோட அத்தியாவசிய தேவைகள், நம்மளுக்கு ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ரெண்டலாக இருக்கட்டும். ரெண்டல் நமக்கு ஒரு வீட்டுக்கு பே பண்ணுற ரெண்டலாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம இஎம்ஐ பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லைனா ட்ராவல் டு ஒர்க், நம்ம டெய்லி ஒரு ட்ராவலுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கன்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து யூட்டிலிட்டி பில்ஸஸ், இது வந்து மொபைல் ஃபோன்ஸ், இன்டர்நெட், அந்த ஓடிடி சார்ஜஸ், அந்த மாதிரி நம்ம என்னென்ன எக்ஸ்பென்சஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் இதுலேயே வந்துடும். Next medical insurance. Medical insurance ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன் வீக்கான ஹாஸ்பிட்டல் பில் வந்து நம்மளோட ஒன் இயர் இன்கம்மை வந்து ஸ்பாயில் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம எல்லாருக்குமே பர்சனலாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வேணும். நெக்ஸ்ட் நம்ம எல்லாரோட ஃபேவரட் வாண்ட்ஸ், அதாவது ஹாபீஸ், ட்ராவல், கேஜெட்ஸ், அந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸ். அடுத்து கல்ச்சுரல் எக்ஸ்பென்சஸ், அதாவது ஃபெஸ்டிவல்ஸ் லைக் தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரியான ஃபெஸ்டிவலுக்கு ஆகிற செலவுகள். Next unexpected expenses. இந்த பேர்லேயே உங்களுக்கு தெரியும் இது என்ன அப்படின்னு நம்மளால் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. பட் எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம், நம்ம ரெடியாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட் பார்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது உங்களோட சேலரி ஃபிஃப்டி தௌசண்டாக இருந்ததுன்னா நம்ம மேலே சொன்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளார இருக்கணும். நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது, எப்படி நம்மளோட ஃபிஃப்டி பர்சன்ட்டை வச்சு இவ்வளோ எக்ஸ்பென்சஸும் கவர் பண்ணுறது, அதுதானே? உங்களுக்கும் அதே டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டீட்டெயில்டான வீடியோ இந்த எக்ஸ்பென்சஸ் எப்படி கவர் பண்ணலான்னு ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். ஓகே, நம்ம ஃபஸ்ட் பார்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. So we move on to the next part. Next part பார்த்தீங்க அப்படின்னா next twenty five percentage of your salary, அதாவது ஃபிஃப்டி தௌசண்டில் டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து உங்களோட சில்ட்ரனோட எஜுகேஷனுக்காக. நம்ம எல்லாருக்குமே கல்விங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை சரியாக நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு எல்லா பெற்றோர்களும் நினைக்கிறது தான். அதற்கான சேமிப்பு தான் இது. நம்ம சேவ் பண்ணுற இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அவங்களோட ஃப்யூச்சர் ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது.
நெக்ஸ்ட் கடைசி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இது நம்மளோட பர்சனல் Savings. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். Fixed deposit, real estate, mutual fund, shares, chit fund, இல்லை நம்ம தங்கத்தில் முதலீடு செய்கிறது, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், நம்மளோட போர்ட்ஃபோலியோ எப்படி டைவர்சிஃபை பண்ண போகிறோங்கிறத நம்ம கைட் பண்ணுவோம். இது மாதிரியான ஃபினான்ஷியல் வீடியோஸ்க்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா do like and share. Thank you for வாட்சிங்.